திணை விதைக்க கந்தன் கடலே துதித்து மனம் கழித்து
செய்யார் தன்னண்ணாம் தன்னே நாண்ணாம் ஓ நாண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்ய சொல்லறிய நல்லது நம்மாம் அதிலே சுக்கிரவாரம் சோமனுஷம் சன்மனே நம்மாம்.
செய்யார் தன்னண்ணாம் தன்னே நாண்ணாம் ஓ நாண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்யர்வை எடுத்த வேலை தண்ணிலே சிரசில் வைத்து விளைவு நல்லம் எதுவும் என மாறி பொய்ய.
செய்யார் தன்னண்ணாம் தன்னே நாண்ணாம் ஓ நாண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்யறையாக செந்தினையைத்தான் அதான் விதைக்க வளமுடனே மாறி பொய்து பயிர் முளைக்க.
செய்யார் தன்னண்ணாம் தன்னே நாண்ணாம் ஓ நாண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்யர் வழங்கும் மணி பிடித்து நிற்கின்றதை பன்றி நரி மாமையில் வந்தளிக்க கண்டு.
செய்யார் தன்னண்ணாம் தன்னே நாண்ணாம் ஓ நாண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்யரும் உடைய அன்னர்களுந்தான் வீரெட்டு நாய் நரி பூளைக்குவானம் தாரும் விட்டார்.
செய்யார் தன்னண்ணாம் தன்னே நாண்ணாம் ஓ நாண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்ய பாச்சல்ல புலியா இருக்க அவிச்சருவ பரதினம் தாரெடுத்த பெரியாருவாள்.
செய்யார் தன்னண்ணாம் தன்னே நாண்ணாம்.